கும்பராசிக்காரர்கள் யாரிடமும் சண்டை போடாமல் இருப்பதும் நல்லது. முதுகெலும்பு நரம்புகள் தொடர்பான பிரச்சனைகளில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லாத பிரச்சனைகளில் சிக்கும் வாய்ப்புகள் உள்ளது. சனி வக்கரத்தில் இருப்பதால் அழுத்தம் ஏற்படும். குரு திரிகோணத்தில் இருப்பதால் பெரிய பாதிப்புகள் கொடுக்காமல் தப்பிக்க வைக்கும். மிகுந்த பொறுமையாக இருப்பதும் நல்லது. அதனை சமாளிக்கக்கூடிய சக்தியும் உங்களுக்கு இருக்கும். நிறைய பேருக்கு அறுவை சிகிச்சைகள் நடக்கும். பணத்தை மற்றவர்களிடம் கொடுத்து சிக்கிக் கொள்ளாமல் இருப்பதும் நல்லது. அவசியமில்லாத விஷயங்களை சிந்திப்பதை தவிர்ப்பதும் நல்லது. இழுபறியாகவும் பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய மாதமாகவும் இருக்கும். தொழில் ரீதியாக கவனமாக இருப்பதும் நல்லது. மேலதிகாரிகளின் தர்க்கம் வாக்குவாதம் வைத்துக் கொள்ளாமல் இருப்பதும் நல்லது. சட்டத்திற்கு புறம்பானவர்களுடன் தொடர்பு வைத்துக் கொள்வதை தவிர்ப்பது நல்லது. படைப்பாளிகள், கலைத்துறையினர், மீடியா துறையினருக்கு திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். துணைவிக்கும் உங்களுக்கும் இருந்த மனத்தாங்கல்கள் நீங்கும். சுபகாரியத்தில் இருந்த சிக்கல்கள் நீங்கும். பதவி உயர்வில் இருந்த தடைகள் நீங்கும். அசையும் அசையா பொருட்கள் சேர்க்கை உண்டாகும். உத்தியோகத்தில் இருந்த தடைகள் நீங்கும். தாய் வழி தந்தை உறவில் இருந்த மனத்தாங்கல்கள் வாக்குவாதங்கள் அனைத்தும் நீங்கும். இந்த மாதத்திலோ வரும் ஐப்பசி மாதத்திலோ நீண்ட மாதங்களாக ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைக்கு முடிவுகள் கிடைக்கும். அதற்கான சிகிச்சை அல்லது அறுவை சிகிச்சை எடுத்து குணமடைவீர்கள். உடற்பயிற்சியை தினந்தோறும் செய்வது நல்ல பலனை தரும். கையெழுத்திடுவதற்கு முன்பு படித்து பார்த்துவிட்டு போடுவதும் நல்லது. அரசு துறை, அரசியல்வாதிகள், தனியார் துறையில் மேலதிகாரிகள் விஷயங்களில் தர்க்கம் இல்லாமல் இருப்பதும் நல்லது. வியாபாரத்தில் அதீத கவனமாக இருக்க வேண்டும். நிறைய சந்தோஷம் கிடைக்கும். நிறைய பேருக்கு ஏற்றங்கள் ஏற்படும். பைரவர் வழிபாடு நல்ல முன்னேற்றத்தையும் பாதுகாப்பையும் கொடுக்கும். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் மங்களகரமான மாதமாக இருக்கும். தொழில் வாழ்க்கையில் ஏற்றம் காணும் வாய்ப்புகளை உங்களுக்கு கொண்டு வரும். இருந்தாலும் இந்த வாய்ப்புகளை விழிப்புடன் பயன்படுத்திக் கொள்வது அவசியம். பணியிடங்களில் மேலதிகாரிகளின் ஆதரவும் கிடைக்கும். உயரதிகாரிகளின் ஆதரவும் புதிய பணிகளை தொடங்கும் வாய்ப்புகளும் கிடைக்கும். உங்கள் செயல் திட்டங்களை சுதந்திரமாக செயல்படுத்துவீர்கள். நிறுவனத்தின் முன்னேற்றத்தை உறுதி செய்வீர்கள். பொருளாதார நிலையை பொறுத்த முறையில் பெரிய பிரச்சனைகள் ஏதும் இருக்காது. ஒன்றுக்கும் மேற்பட்ட மூலங்களில் இருந்து வருமானம் கிடைக்க கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உங்கள் விருப்பமான பொருட்களை வாங்கும் வாய்ப்புகளும் கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் புதிய யோசனைகள் உங்களுக்கு வெற்றிகளை தரும். தொழில்துறையில் முன்னேற்றம் காணப்படும். உங்கள் முயற்சிகள் பாராட்டப்படும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கும். முதலீடுகளில் லாபம் கிடைக்கலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். உடல்நலம் சிறப்பாக இருக்கும். மன அழுத்தத்தை தவிர்க்க தியானம் உதவும். காதல் உறவுகளில் இனிமையான தருணங்கள் உண்டு. நண்பர்களின் ஆதரவு மன உற்சாகத்தை தரும். முக்கிய முடிவுகளை எடுக்கும் போது ஆலோசனை பெறவும். இது வெற்றிகரமான மாதமாக இருக்கும். அதேபோல் தம்பதிக்குள் விட்டு கொடுத்து போவீர்கள். சொந்த ஊர் பயணங்கள் உற்சாகம் தரும். வங்கியில் கேட்ட லோன் கிடைக்கும். அலுவலகத்தில் புதிய பதவிக்கு பரிந்துரை செய்யப்படுவீர்கள். மேலதிகாரிகள் பாராட்டை பெறுவார்கள். வியாபார ரீதியாக முக்கிய பிரமுகர்களை சந்திப்பீர்கள்.
அடுத்ததாக மகர ராசியில் தற்போது சுக்கிரன், புதன் மற்றும் செவ்வாய் ஆகிய கிரகங்கள் ஒன்றாக சஞ்சரித்து பிரிகிரக யோகம் உருவாகின்றது. இதன் காரணமாக குறிப்பிட்ட ஐந்து ராசிக்காரர்களில் பெரும் துன்பத்தை சந்திக்கப் போகின்றார்கள். அதில் கும்பராசியும் ஒன்று. கும்ப ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்காது. காதலர்களுக்கு மோசமான காலகட்டம். இதில் ஆரோக்கிய பிரச்சனைகள் அதிகம் ஏற்படும். செய்யும் அனைத்து விஷயங்களிலும் தடைகள் உண்டாகும். நிதி விஷயங்களை கையாளும் போது கவனமாக இருப்பதும் அவசியம். எல்லாவற்றையும் எச்சரிக்கையுடன் முன்னெடுக்க வேண்டும். ஏனென்றால் இந்த ராசியின் அதிர்ஷ்டத்தானத்தில் சூரியன் பலவிடமடைவதாலும் செல்வத்தின் அதிபதியான குருவின் பார்வையாலும் வருமானங்கள் கணிசமாக அதிகரிக்கிறது. மேலும் நிதி மற்றும் தனிப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் முற்றிலும் விடுபடுவீர்கள். உடல்நலம் மற்றும் குடும்ப பிரச்சனைகளும் தீர்க்கப்படும். உங்கள் தொழில் மற்றும் வேலையில் உயர் பதவிகளுக்கு செல்வதற்கும் அதிக சம்பளம் மற்றும் சலுகைகளுக்கு பெறுவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. சமூகத்தில் உங்கள் நற்பெயர் அதிகரிக்கும். பங்குகள் மற்றும் நிதி பரிவர்த்தனைகள் மூலம் குறிப்பிடத்தக்க லாபங்கள் கிடைக்கும். குறிப்பாக அடுத்து வரும் நாற்பது நாட்களுக்குள் கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகும் மாற்றங்கள், நன்மைகள், தெய்வ வழிபாடுகள் குறித்து பார்க்கலாம். கும்பராசி அல்லது லக்னக்காரர்களுக்கு அஷ்டமத்தில் கிரக சஞ்சாரம் நடக்கிறது. சனியின் வக்ர பார்வை நடைபெறுவதால் உங்கள் வீட்டில் அல்லது சற்று சுற்றுவட்டாரத்தில் கண்டிப்பாக ஒரு விபத்து நடக்கும். எலும்புகள் உடைவது, எலும்புகள் நகர்வது, வீட்டில் பெரியவர்களின் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் ஏற்படுவது, தேவையில்லாத பழி சுமை ஏற்படுவது, அரசாங்கத்தால் தண்டிக்கப்படுவது போன்றவை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. எங்கு சென்றாலும் கவனமாக செல்வதும் நல்லது. எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு சண்டை போட்டுதான் நடக்கும். அதனால் அனைத்திலும் கவனமாக இருப்பதும் நல்லது. ஆரோக்கியம் உங்களுக்கு சாதகமாக இருப்பது சோம்பலாகவும் தள்ளி போடும் மனப்பான்மையும் உண்டாகும். அப்பாவுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பதும் நல்லது. இந்த காலகட்டங்களில் தெரியாத மனிதர்களின் தொடர்புகளை தவிர்த்து கொள்வதும் நல்லது. தேவையில்லாத பழக்க வழக்கத்தை தவிர்ப்பதும் நல்லது. இரவு நேரங்களில் வண்டிகளை வேகமாக ஓட்டுவது போன்றவற்றை தவிர்ப்பதும் நல்லது. இந்த மாதம் உங்களுக்கு சாதகமில்லை. அதனால் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். முதுகெலும்பில் பாதிப்பு, லஞ்சம் கொடுப்பது, பண விஷயங்களில் பாதிப்பு, பணம் கொடுத்து மாற்றுவது, பண விஷயத்தில் சிக்குவது போன்ற பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். வீட்டில் பெரியவர்களின் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்வதும் நல்லது. கண், முதுகு தண்டுவட பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. பெரிதாக இல்லை என்றாலும் சிறிதளவாவது பிரச்சனைகள் வரும். உடம்பு சூடாகாமல் பார்த்து கொள்வதும் நல்லது. பொறுமைகளாக இருந்தால் எல்லா விஷயங்களுமே நடக்கும். ஒரு விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் அதில் செய்ய முடியாது என்று சொல்லிவிடுவது நல்லது. இல்லை என்றால் பிரச்சனைகளை சிக்கும் நிலை ஏற்படும். ராசி லக்கணத்தில் ராகு லக்கணத்தில் ராகு அமர்ந்திருக்கிறார். இரண்டாம் இடத்தில் சனி வக்கரமாக இருக்கிறார். அதனால் சில பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. பாதிப்புகளிலிருந்து பாதுகாக்க செம்பு பாத்திரத்தில் உளுந்து தச்சனை வைத்து அருகில் இருக்கும் சிவபெருமான் கோயிலுக்கு சென்று கொடுப்பது உங்களுக்கு அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய தோஷங்கள் அனைத்தும் விலகும்.
அதேபோல் கும்பராசிக்காரர்கள் மேல் அதிகாரிகள் விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். நீண்ட நாள் நண்பர்களை அழைத்து பேசுவது நன்மைகளை ஏற்படுத்தும். உறவு முறையில் உங்களுடைய கஷ்ட காலத்தில் யார் உங்களுடன் இருந்தார்களோ அவரை தேடிச் சென்று பேசுவது, சந்திப்பது நன்மைகளை ஏற்படுத்தும். துணைவியின் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். வழுக்கலான இடங்களில், உயரமான இடங்களில் செல்லும் போது, வண்டி வாகனங்களில் செல்லும் போது மிகுந்த கவனத்துடன் இருக்குமாறு உங்கள் துணைவிடம் கூறுவது நன்மைகளை தரும். மேலதிகாரிகள் உங்களை குறிவைக்க ஆரம்பிப்பார்கள். நீங்கள் கேட்காமலே உங்களுக்கு இடமாற்றம் கொடுப்பார்கள். மெமோ கொடுப்பதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பாதிப்புகள் வரும் என்பதால் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். வெள்ளிக்கிழமை தோறும் பசுமாடுகளுக்கு உணவளித்து வருவது எல்லா விதமான சங்கடங்களும் பெற்றோர் பெரியோரிடமிருந்து வந்த சங்கடங்களும் பரிபூர்ணமாக நீங்கும். உறவு முறையில் இருந்த சிக்கல்கள் தீரும். கையெழுத்திடுவதற்கு முன்பு படித்து பார்த்துவிட்டு கையெழுத்து போடுவது நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லை என்றால் பெரிய பாதிப்புகளை சந்திக்க நேரிடும். வார்த்தைகளில் அதீத கவனமாக இருக்க வேண்டும். காது, மூக்கு, தொண்டு, தலைவலி சம்பந்தப்பட்ட விஷயங்களில், தோல்வலி சம்பந்தப்பட்ட பாதிப்புகளில் உரிய மருத்துவ ஆலோசனை பெற வேண்டும். தேவையில்லாத மருந்துகளை எடுத்துக்கொள்ளாமல் இருப்பதும் நல்லது. சட்டத்திற்கு புறம்பானவர்களின் நிழல் அண்டாமல் இருப்பது யோக பலத்தையும் நம்பிக்கைகளையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். வார்த்தைகளில் கையெழுத்து போடும் விஷயங்களிலும் கவனமாக இருப்பதும் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பெருமாள் தாயார் வழிபாடு செய்வது, அதாவது திங்கட்கிழமைகளில் பெருமாள் தாயார் வழிபாடு செய்வது அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். முதலில் விநாயகரை கும்பிட்டு விட்டு மற்ற தெய்வங்களை கும்பிடுவது நல்ல பலன்களை கொடுக்கும். மேலும் இவற்றையெல்லாம் தாண்டி கும்பம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் உத்தியோகம் தொழிலில் அற்புதமாக இருக்கும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், கல்வி எல்லாவற்றிலும் அமோகமான பலன்கள் கிடைக்கும். உத்தியோகம் தொழிலில் இருந்த தடைகள் நீங்கி ஏற்றம் காணப்படும். குழந்தைகளின் கல்வி, வேலைவாய்ப்பு ஆகியவற்றில் முன்னேற்றம் ஏற்படும். இழுபறியாக இருந்த விஷயங்கள் நிறைவேறும். மனதில் நினைத்த காரியங்கள் படிப்படியாக நிறைவேறும். சுபகாரிய தடைகள் விலகும். திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற முயற்சிகளில் நல்ல செய்திகள் கிடைக்கும். குடும்பத்தில் புதிய உறுப்பினர்களின் ஆதரவும் கிடைக்கும். பயணங்களால் ஆதாயம் உண்டு. இந்த மாதம் உள்ளூர், வெளிமாநில, வெளிநாடு பயணங்களால் திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். எதிர்பாராத இடத்திலிருந்து திடீர் பணவரவு அதிர்ஷ்டம் இருக்கும். தொழிலில் இருந்த சிக்கல்கள் விலகி தொழிலில் அபிவிருத்தி ஏற்படும். உங்கள் மனதில் தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கும். உங்களின் பேச்சுக்கு மதிப்பு கூடும். சமூகத்தில் உங்களின் செல்வாக்கு, அந்தஸ்து அதிகரிக்கும்.